வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அங்கே சன்மார்க்க சங்கத்தோட எழுபத்தி ஆறாம் ஆண்டு விழா. ஆண்டு விழாவை முன்னிட்டு தலைவர் லட்சுமணன் செட்டியார் அவர்கள் த முன்னிலையில் காலையில் காரைக்குடி சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்த புலவர் மெய்யாண்டவர் அவர்களுடைய குழுவினர் வந்து திருவருட்பா முற்றோதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை தான் நாம் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம்.
அருட்பெருஞ்சோதி.
புறநடு உடுகளை புணர்ப்பித்து ஒருமுதல் அறவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புறந்தலை நடுவுடு புணர்ப்பித்தூர்களை அட அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுக்கடை அணைவார் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுமுதல் அணைவார் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கழுதக நடுவோடு கடையணைந்து அகல் முதல் அருளுற வைத்த அருட்பெரும் ஜோதி.
தனியக நடுவோடு தலை அனைத்தும் அகக்கிடை அணுகுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகநடு புறக்கடை அணைந்த அகப்புற முதல் அகமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
அகநடு புறத்தலை அனைத்து அகப்புறக்கடை அகலிட வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகநடு அதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
அகப்புற நடுவாள் அணிபுற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
புறநடு அதனால் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
புகழரும் அகண்ட பூரண நடுவாள் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புறப்புற கடைமுதல் புணர்ப்பார் புறப்புறம் அறக்கணம் வகுத்த அருட்பெரும் ஜோதி.
புறத்தியற் கடைமுத உணர்ப்பால் புறத்தரும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடைமுதல் அணைவார் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
அகக்கடை முதற் புணர்ப்பதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆணர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீர்மேல் நெருப்பும் நெருப்பினே உயிர்ப்பும் ஆறுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
உணமேல் புவியும் புவிமேல் புடைப்பும் அணுமேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல் வழி வகுத்த அருட்பெரும் ஜோதி.
உயிர்வழி இடையே உரைக்கரும் பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உயிர்வழி அதனை உணர் கலை வெளியில் அயலற.
ஆண்டு விழாவை முன்னிட்டு காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் அன்னதானம் சத் சங்கத்தின் சார்பாக நடைபெறுகிறது. இப்பொழுது முற்றோதல் நிறைவு பெற்ற பிறகு மதிய அன்னதானம் நடைபெறும். விழாவை முன்னிட்டு நகரத்தார் பெருமக்களும் சன்மார்க்க சங்கத்தில் ஈடுபாடு உள்ளவர்களும் வந்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து நாம் வந்து திருவருட்பாவில் என்ன பாடல்கள் எல்லாம் முற்றோதல் செய்யப்படுகிறது என்பதை புலவர் மெய்யாண்டவர் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நீங்க இந்த வள்ளலார் ச- சங்கத்துல
விழாவை முன்னிட்டு திருவருட்பா வந்து காலையிலேருந்து படிச்சீங்க, ரொம்ப பிரமாதமாக படிச்சீங்கன்னு தலைவர் லட்சுமணன் ஐயா அவங்க சொன்னாங்க.
நன்றி.
உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
என்ன, நான் புலவர் பட்டம் பெற்றவன்.
ஆ.
அடிகளார் வந்து எனக்கு புலவர் மாமணின்னு விருது கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு அரசு தமிழ்ச்செம்மல்னு விருது கொடுத்துருக்கு.
ஓ.
இன்னொன்று பாரதி பணிச்செல்வர் மூன்று விருதுகளை வழங்க பெற்றவன்.
ஓ.
அதோட எனக்கு புலவர் அது புலவர் மாமணி மெய்யாண்டவர் அப்படின்னு ஆமாம்.
மெய்யாண்டவர். ஐயா அவங்க வந்து இங்கே சேவன் அண்ணாமலை கல்லூரியை சேர்ந்தவங்கன்னு சொன்னீங்க.
சேவுனா கல்லூரியினுடைய மேனாள் பேராசிரியர், தமிழ்துறை தலைவராக இருந்தவர் பழனி மூ ராகுலதாஸ் என்பது அவர் பெயர்.
ஆ. ஆ. மு ராகுலதாசன்.
ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் இன்றைக்கி திருவருட்பா படிக்கிறீங்க இல்லையா? திருவருட்பாவில் ஆறாயிரம் பாடல்கள் இருக்கதா சொன்னீங்க.
ஆமாம்.
நம்ம வந்து இந்த முற்றோதலுக்கு எந்த பாடல்கள்லாம் நீங்கள் படிப்பீங்க?
பெரும்பாலும் முற்றோதல் என்பது அருட்பெருஞ்சோதியாக ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூத்தாறு வரிகள்.
ம்.
அத்தோடு திருவடி புகழ்ச்சி, அருட்பெருஞ்சோதி அட்டகம், சிவபோக சிவபோக நிலை, இவற்றைத்தான் நாங்கள் அந்த ஒவ்வொரு பாராயணத்திலையும் ஒவ்வொரு மாத பூசத்திலையும் பாடுவோம்.
ம். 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 ம்.
மற்ற நாள்களில் சிறப்பு வழிபாடாக இதை செய்வோம்.
ம்.
மற்றபடி முதலாம் திருமுறை, ரெண்டாம் அந்த நான்கு ஐந்து திருமுறையை விட ஆறாம் திருமுறையில் இது அமைந்துள்ளது.
ம்.
அருட்பெருஞ்சோதி அகவல் வள்ளலாருடைய ஒரு அற்புதமான பிரகடனம் போன்றது.
ம்.
ஒரு சமுதாய புரட்சியாளராக அவர் வாழ்ந்தவர்.
ம். ம்.
ஜாதி சமய சழக்கறுத்து இந்த சமூகத்தை மேலேற்ற வேண்டும் என்று கருதியவர். அதற்காக சின்னங்களை துறந்து அவருடைய நோக்கம் அற்றார் அழிவை தீர்த்தல் என்பது. பசித்தோர் முகத்தை பார்த்து இரக்கப்படுதல், யார் யார் பசியோடு வாடுகிறார்களோ அவர்கள் பசியை தீர்க்க வேண்டும் என்று கருதியவர். விடுதலை பெறாத காலத்திலே நம்முடைய பொதுமக்கள் அங்கே கால்கை இழந்தவர்கள், முடப்பட்டவர்களை முதன் முதலாக பார்க்கிறார். அவர்களை பார்த்ததும் அவர்கள் பசியை நீக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அப்பொழுது தோன்றியதுதான் நம்முடைய அருட்பெருஞ்சோதியை வள்ளலாருடைய வடலூர் ஞான சபை. ஞான சபை அதே போல மேட்டுக்குப்பத்தில் வாழ்ந்த இடங்கள், மருதூரில் வாழ்ந்தார், சென்னையிலே கொஞ்ச நாள் வாழ்ந்தார். இவர் அருளிய இடங்கள், இவர் செய்த சா சாதனைகள், இவர் சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர். ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு அறுபத்தைந்தாம் ஆண்டிலே சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிக்கிறார். அடுத்தது சத்திய தர்மசாலையை தோற்றுவிக்கிறார். அதன் பிறகு மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகம் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். ஆயிரத்தி நூற்றி எழுபது சத்திய ஞானசபை உருவான உருவான காலம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு.
ம்.
இந்த சித்தி வளாக திருமாளிகையில் தான் அவர் திருக்காப்பிட்டு கொண்டு மறைகிறார். அவர் மறைகிற பொழுது ஆங்கில அப்பொழுது இருந்த ஆங்கில கலெக்டர் வந்து உள்ளே போனதற்குரிய தடயம் இருந்தது.
ம்.
ஆனால் அவர் எப்படி இறைவனோடு அந்த இரண்டு ஒளியோடு கலந்து விட்டார் என்று சொல்வார்கள். யாரும் அதை பார்த்ததில்லை. அதாவது அவர் அவருடைய கொள்கை மல மரணமிலா பெருவாழ்வை நிறுவுதல். மரணமிலா பெருவாழ்வை நிறுவுதல் என்பது அவர் அதில் வெற்றி அடைந்தாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது நாம் வாழ்கிற பொழுது யார் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை நினைவிலே கொள்கிறோமோ அவர்களெல்லாம் மன மரணமிலா பெருவாழ்வினர். அண்ணல் காந்தியடிகள், பண்டித ஜவஹர்லால் நேரு, அதே போல பெரிய பெண் முன்னூற்றி முப்பது கோடி மக்கள்னு சொன்னால் அங்கே வாழ்கிற சான்றோர்கள் யார் யாரோ புகழோடு வாழ்ப்ப கவியரசர் கண்ணதாசனை சொல்லலாம், மரணமிலா பெரு நான் நிரந்தர மாணவன் அழிவதில்லை என்ற நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற ஒரு வரியை சொல்வார். அதே போல சான்றோர்கள் பட்டினத்தடிகள், அருணகிரிநாதர், இப்படிப்பட்ட சித்தர்கள் எல்லாம் மரணமிலா பெருவாழ்வினர், நிரந்தரமான வாழ்வை பெற்றவர்கள். அவர்கள் உடல் அழிந்தாலும் அவர்கள் ஆன்மா உயிர்ப்போடு இருக்கிறது, அதுவே மரணமிலா பெருவாழ்வு என்று இன்றைய சான்றோர்கள் கருதுகிறார்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
காரைக்குடி சன்மார்க்க சங்கத்திலிருந்து வந்திருக்கோம்.
காரைக்குடி சன்மார்க்க சங்கம். ரொம்ப நன்றி.
நன்றி.
மிக சிறப்பாக பாடுவீங்கன்னு இப்போ ஐயா சொன்னாங்க. உங்களுடைய பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
என் பேர் தமயந்தி.
நீங்களும் காரைக்குடியை சேர்ந்தோம்.
நான் காரைக்குடி சன்மார்க்க சங்கத்தில் ஆஸ்தான பாடகர்.
ஆஸ்தானம்.
வள்ளலாருக்கு நைவேத்தியம் செய்து பூஜை தீபம் ஆன பிறகு மதிய உணவு அன்னதானம் நடைபெறும்.
வாழ்க வாழ்க நாதனே, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் பொல்லாதரகம் சத்குருநாதா சத்குருநாதா வள்ளல் மலரடி.
இன்றைய அன்னதானத்தை முன்னிட்டு சன்மார்க்க சங்கத்தின் தலைவர் திரு லட்சுமணன் செட்டியார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நாங்கள் வந்திருந்த நகரத்தார்களும் அன்னதானத்திற்கு வந்திருந்தவர்களும் அமர்ந்து உணவு உண்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். அன்னதானத்திற்கு அரோகரா செய்த பிறகுதான் அங்கு சாப்பிடும் பழக்கம் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அன்னதானம் நிறைவு பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.